வீரா சீரியலில் நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த பக்கம் வந்து கண்மணி பற்றி வந்து வள்ளி வந்து ராமச்சந்திரன்ட்ட சொல்கிறதா நினச்சி நான் வந்து மாமாவுக்காகவும் என் வீட்டுக்காருக்காகவும் தான் அந்த வீட்டுக்கு வந்தேன், என்னை பற்றியெல்லாம் எதுவும் நீங்கள் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் எங்கள் அண்ணங்கிட்ட தான் பேச போகிறேன், உன்னை பற்றி எதுவும் நான் பேச போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன்ட்ட வந்து, அண்ணா இவங்க வந்து ரெண்டு வீரா மாறன் ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் வந்து அவங்கள பிரித்து விட்டுறாதீங்க. எப்படியோ மாறனுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை வந்து கிடச்சிருக்கு, அதை வந்து நீங்கள் கெடுத்து விட்டுறாதீங்க. அவன் வந்து இனிமேல் நல்லபடியாக இருக்கணும். தயவு செஞ்சு இந்த ஒன்றை மட்டும் செய்யுங்க. அவங்கள வந்து நல்ல நிம்மதியாக வாழ்கிறதுக்கு நீங்கள் தான் வந்து வழிவிடணும், வேறு எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த பக்கமாக போயிடுறாங்க. இதுக்கப்புறம் வீரா வந்து மேலே போகிறாங்க. மாறன் வந்து அங்கே இருக்கார். மாறன்கிட்ட போய் கேட்குறாங்க, சரி நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னோடனே, என்ன பேசணும்? இந்த ஜோசியர் வந்துட்டு போ போனார, அவர் பேசுனதை பற்றி தானே கேட்க போகிற அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இது வந்து ரொம்ப சீரியஸான விஷயம், சிரிக்கிற விஷயம் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, சரி என்ன கேளு அப்படின்னோடனே, இந்த பாரு உங்கள் அப்பாவிலேருந்து இந்த ஜோசியர் வரைக்கும் உங்கள் அம்மா சாவுக்கு நீ தான் காரணம்னு எல்லாருமே சொல்கிறாங்களே, அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டோன்னே, அதை பற்றி எதுவும் நீ என்கிட்ட கேட்காத அப்படின்னு மாறன் சொல்கிறாரு. என்ன நடந்துச்சுன்னு நீ சொன்னால் தானே எனக்கு தெரியும், ஏன் இந்த ஒரு விஷயத்த மட்டும் நீ சொல்ல மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஒருவேளை என் அண்ணனை ஆக்சிடென்ட் பண்ண மாதிரி உங்கள் அம்மாவையும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கும்போது மாறன் வந்து சரி டென்ஷன் ஆயிடுறாரு. இங்கே பாரு, இந்த மாதிரி இதுக்கு மேலே ஒரு வார்த்தை கூட நீ பேசக்கூடாது, எல்லாரும் மாதிரியும் நீயும் வந்து என்னை வந்து இப்படி தான் தப்பாக தான் புரிஞ்சு வச்சுருக்க போல அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ என்ன நடந்ததுன்னு சொல்ல, நான் தெரிஞ்சுக்கணுன்னு தானே கேட்குறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இதை பற்றி எதுவும் நீ பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக இருக்காரு. வீரா வந்து என்னவோ நான் வந்து உங்கள் அம்மா மாதிரி இருக்கேன் அப்படி இப்படியெல்லாம் பேசுவேன், இப்போ என்கிட்ட சொல்கிறதுல என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த ஒரு விஷயத்த மட்டும் கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக கிளம்பி போயிடுறாரு வெளியில். அதுக்கப்புறம் வீரா, ஐயையோ இவன் வந்து அவங்க அம்மாவை பற்றி பேசுனதுனால திரும்ப தண்ணி அடிச்சிட்டு வந்துட்டானா, இங்கே எல்லாருமே வந்து நாங்கள் சந்தோஷமாக இல்லைங்கிறது தெரிஞ்சு போயிடுமே, இதை எப்படியாவது தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீராவும் பின்னாடியே போகிறாங்க. வெளில போய் நில்லு ஒரு நிமிஷம், எங்கே போகிறேன்னா நான் எங்கே போனால் உனக்கு என்ன அப்படின்னு மாறன் கேட்குறாரு. இங்கே பாரு எங்கே போனாலும் நானும் உன் பின்னாடியே வருவேன்னு சொல்லிட்டு பின்னாடியே போகிறாங்க. ரெண்டு பேரும் போய் சமாதி அவங்க அம்மாவோட சமாதிக்கு போகிறாங்க. அங்கே போய் இங்கே பாரு நான் தண்ணி அடிப்பேன் அப்படின்னு நினச்சி எங்கேயா ரோட்டில் விழுந்து கிடப்பேன் அப்படிங்கிறதுக்காக தானே என் பின்னாடியே வந்த அப்படின்னு மாறன் வந்து வீராட்டை கேட்டுட்டு இருக்காரு.
அப்படியெல்லாம் நான் இனிமேல் குடிச்சிட்டு எங்கேயும் ரோட்டில் விழுந்து கிடக்க மாட்டேன். என்னைக்கு உனக்கு வாக்கு கொடுத்தனோ அன்னைக்கே நான் இதெல்லாம் நிறுத்திட்டேன். அப்பா வந்துட்டு போயிருப்பார் போல இருக்கு அப்படின்னு சமாதியை பார்த்துட்டு சொல்லிட்டு அவங்க அம்மா படத்து முன்னாடி போய் க கும்பிட்டுக்கிறாரு. ஆ சரி நீயும் கும்பிட்டுக்க வீரான்னு சொல்லும்போது வீரா மட்டும் நின்றுட்டு இருக்காங்க. ஆ சரி நீ அங்கே வந்து வெளியில் அங்கே வந்து அத்தை கடையில் ஆளுங்க அது மாதிரி எல்லாரும் இருப்பாங்கன்னு நீ வெளியில் வந்து நடிப்பல்ல, இங்கே தான் யாரும் இல்லையே அப்படின்னு நினச்சிடாத. எங்கள் அம்மா வந்து உள்ளே தூங்குறாங்க, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்கன்னொன்னே அவங்களும் கையெடுத்து கும்பிட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா மாலையிலேருந்து ஒரு பூ விழும்போது எங்கள் அம்மா உன்னை ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த சமாதியிலே பக்கத்திலே உட்காந்துக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு. இங்கே பாருமா, இவ தான் உன் மருமக, இவ வந்து நீ எப்படி என்னை விட்டு போன அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கா. ஏம்மா நீ போனதுக்கு நான் தான் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு, அன்னைக்கு நடந்தது அதுக்கு அந்த வீட்டிலே கடை கொட்டி நான் தான், அதனால தான் ராகவன் மேலேயோ கார்த்தி மேலேயோ இல்லாத பாசத்தை எங்கள் அம்மா என் மேலே காமிச்சாங்க. ஆனால் திடீர்னு ஒரு நாள் இந்த மாதிரி ஆயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. வீராட்டை வந்து எமோஷ்னலாகவே சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் எல்லாருக்கிட்டையுமே எல்லார் அம்மாவுமே சரி ஏதாவது ஒன்று செக்யூருக்காக மற்ற பிள்ளைங்களை வந்து ஒரு பிள்ளைய மட்டும் கொஞ்சம் உயர்வாக வச்சுருப்பாங்க. அப்படி தான் அதனால தான் என்னையும் கொஞ்சம் வந்து ரொம்ப அன்பாக பார்த்துருப்பாங்க அப்படிங்கிற மாரி சொல்கிறாங்க. அந் தயவு செஞ்சு அன்னைக்கு என்ன நடந்தது அப்படின்னு மட்டும் இன்னொரு தடவை நீ கேட்டுறாத வீரா. இந்த ஊர் மக்கள் எங்கள் அப்பாவும் வந்து நான் தான் எங்கள் அம்மாவை கொன்னதாக நினச்சிட்ருக்காங்க. அது வந்து எங்கள் அம்மாவே வந்து திரும்ப சொன்னாதான் அவங்க அதெல்லாம் விடு வீரா, ஆனால் வந்து எங்கள் அம்மா வந்து உன் உருவத்தில் நான் பார்க்குறேன், அதை வந்து நான் என்றைக்குமே மாற போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு சமாதியிலேருந்து ரொம்ப ஃபீலிங்ஸோடு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் கண்மணியை காமிக்கிறாங்க. அவங்க கண்மணி யோசிச்சுக்கிட்டே நடந்துட்டு இருப்பாங்க. ராகவன் போய், கண்மணி என்ன சோகமாக என்ன யோசிச்சுட்டு இருக்க, நீ வீராமாறனை பற்றி தானே யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் மாமா என்ன முடிவு எடுப்பாருன்னே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் வாழ்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, வீரா நல்லா தான் இருப்பா அப்படின்னு சொல்லும்போது, எப்படி நான் கவலைப்படாமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, ஜோசியரே சொல்லிட்டு போயிருக்காங்கல்ல அப்படின்னு கண்மணி சொல்லும்போது, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நமக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணப்ப கூட ஜோசியர் வந்து என்ன தெரியுமா சொன்னார் அப்படின்னு பழைய கதையை எடுத்து சொல்கிறாரு. இந்த மாதிரி இந்த பொண்ணை வந்து உங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணாதீங்க, இவ வந்து போகிற இடம் வந்து ஒரு நல்லாவே இருக்காது, பழி வாங்குற குணம், அங்கே வந்து ஒரு சந்தோஷமே இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் இதெல்லாம் அப்பா வந்து ஜோசியத்தை நம்பாததுனால தான் நம்ம கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணார்.
அதனால் அப்பா ஜோசியத்தெல்லாம் நம்ப மாட்டார், அதனால் நீ ஒன்றும் கவலைப்படாத, வீரா மாறனும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்காங்க, நீ எதை நினச்சும் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ஈஸியாக சொல்லிட்டீங்க, ஆனால் வந்து அவளுக்கு இன்னொரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்து இவன்கிட்ட இருந்து பிரித்து வேற ஒரு கல்யாணம் நான் பண்ணி வச்சாதான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்குமே நான் மாறனை வந்து அக்செப்ட் பண்ணவே மாட்டேன், அவன் வந்து தெரியாமல் தாலி கட்டினதை ஏற்றுக்க மாட்டேங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் காலையில் வந்து ராமச்சந்திரன் வந்து சாமியெல்லாம் கூப்பிட்டுட்டு வள்ளியை கூப்பிட்டு எல்லாரையும் கூப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா எல்லாரையுமே வந்து வள்ளி கூப்பிட்டது பிறகு எல்லாரும் அசம்பிள் ஆனோடனே, நீங்கள் எல்லோரும் யோசிச்சுட்ருப்பீங்க, உங்கள் மனசுக்குள்ளே ஒன்று ஒன்று பேசுவீங்க, ஜோசியர் வந்துட்டு போனதுக்கப்புறம் நான் என்ன முடிவு எடுக்க போகிறேன்னு, நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன் அந்த விஷயத்துலன்னு சொல்கிறாங்க. கண்மணி வந்து நீங்கள் என்ன முடிவு சொன்னாலும் அதை நான் ஏற்றுக்கிறேன், ஏன்னா உங்கள் மேலே நான் மரியாதை மதிப்பு நிறையா வச்சுருக்கேன், நீங்கள் சொன்னால் சரியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மாறனும் வீராவும் இந்த வீட்டிலே இருக்கட்டும்னு ராமச்சந்திரன் வந்து அதிரடியாக முடிவு வந்து சொல்கிறாரு. கண்மணி வந்து ஷாக் ஆகுறாங்க இதை கேட்டு. ஜோசியர் வந்து சொல்லிட்டு போனதுக்கப்புறமா இப்படி முடிவு எடுத்திருக்கீங்களே அப்படின்னு கண்மணி கேட்கும்போது, அம்மா ஜோசியர் வந்து சொல்லிட்டு போனதாகவே இருக்கட்டும், இவங்களை நம்பி நான் இவங்க ரெண்டு பேரையும் நாளைக்கே தனி வீடு பார்த்து வச்சேன்னா இவன் நாளைக்கே தண்ணி போட்டுட்டு வந்து தகராறு பண்ணிட்டு வந்து நிற்பான், யாராவது வந்து இவ வீரா கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணால் என்ன பண்ணுறது, இங்கே நான் இருக்கேன் பார்த்துப்பேன், அங்கே என்ன பண்ணுவா தனியாக இருந்து, நான் வீராவோட பாதுகாப்புக்காக தான் இந்த முடிவை எடுத்திருக்கனே தவிர இதனால் நான் வந்து வீராவையும் இவனையும் ஏற்றுக்கிட்டேன்னு அர்த்தம் கிடையாது. அவங்க வந்து என்னை கேட்டு இந்த வீட்டுக்கு வரல, அவங்க இஷ்டத்துக்கு தான் வந்து இருக்கிறாங்க, இருந்தாலும் பரவாயில்ல, அவ வந்து வீரா வந்து சேஃபாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த முடிவை நான் எடுத்தேன். மாறன் உடனே மைண்ட் வாய்ஸ்லேயே சொல்லிக்கிறாரு, யார் நான் வந்து பிரச்சனை பண்ணுவேனா, இவ என்ன பிரச்சனை பண்ணாமல் இருந்தால் போதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வள்ளி வந்து அவன் வந்து இனிமேல் பிரச்சனைலாம் பண்ண மாட்டானே, அவன் வந்து மாறிட்டான் நல்லபடியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயத்த இதோட விட்டுருங்க, நான் வந்து இந்த வீரா வந்து இவனை ஏற்றுக்கிட்டு இங்கே வாழ்கிறது வந்து எனக்கு துளி கூட விருப்பம் கிடையாது, எல்லாமே அவளோட சேஃபுக்காக மட்டும்தான் செஞ்சேன், இதான் என்னோட முடிவு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கண்மணி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க, ஏதாவது ஒன்று சொல்லி குழப்பலாமேன்ட்டு. அதை வந்து வீரா நோட் பண்ணிடுறாங்க. நோட் பண்ணிவிட்டு கண்மணி நீ என்ன சொன்ன, மாமா இப்போ எது சொன்னாலும் அதான் கடைசி முடிவு, அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு சொன்னல, இப்போ ஏன் வந்து என்ன சொல்ல போகிற, மாற்றிலாம் பேசக்கூடாது இல்லையா, நம்ம வந்து அவர் சொல்கிறத நம்ம கேட்டுக்கணும், இல்லைன்னா அவரை வந்து மதிக்காதது மாதிரி ஆயிடும்ல அப்படின்னு சொன்னோன்னே வள்ளி வந்து கரெக்டாக பாயிண்ட்டை பிடிக்கிறாங்க. அப்படி சொல்லு வீரா, சில பேருக்கு சில விஷயத்த சொல்கிற விதத்தில் சொன்னாதான் புரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ராஜேஷ் அம்மாட்ட வள்ளி வந்து என்னம்மா புரிஞ்சுதா நாங்கள் சொன்னதெல்லாம், அவங்க இந்த வீட்டில் தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வள்ளி சொல்கிறாங்க. இதை வந்து மாறன் வந்து மனசுக்குள்ளே சந்தோஷப்பட்டுக்கிறாரு. நம்ம வந்து கெட்டவனாக வந்து நடத்துறது கூட இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து சப்போர்ட்டாக தான் இருக்குது. இதுவும் இதனால் வந்து வீராவும் நம்மளை விட்டு பிரியாமல் இருக்கால்ல, இதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கிது அப்படின்னு மனசுக்குள்ளே சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிறாரு. அதோட அந்த ரிவ்யூ முடியுது. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.